வணக்கம் கீதா. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கடந்த ஜூன் மாதம் விஷச்சாராயம் குடித்து 66 பேர் பலியாகினர். தமிழகம் முழுவதும் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்திய இந்த சம்பவம் குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என அதிமுக வழக்கறிஞர் அணி செயலாளர் இன்பதுரை, வழக்கறிஞர் சமூக நீதி பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் கே பாலு, தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ பார்த்தசாரதி, அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ஸ்ரீதரன், பாஜக வழக்கறிஞர் மோகன்தாஸ் ஆகியோர் உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டனர். இந்த வழக்குகளை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் பாலாஜி அடங்கிய அமர்வு விசாரித்து அப்போது அதிமுக வழக்கறிஞர் மாநில செயலர் இன்பதுரை தரப்பில் கடந்த 2023ஆம் ஆண்டில் மரக்காணத்தில் இதேபோல் விஷச்சாராயம் குடித்து 30 பேர் பலியானார்கள். அதன் தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி தொகுதி எம்எல்ஏவும் மக்களும் குறிப்பாக காவல்துறையிடம் புகார் அளித்தும் எம்எல்ஏ சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். இருப்பினும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தங்கு தடையின்றி சாராய விற்பனை நடந்து வருகிறது. கருணாபுரம் பகுதியில் 500 மக்கள் வசித்து வரும் நிலையில் 300 பேர் வரை விஷச்சாராயத்தை அருந்துள்ளனர். அண்டை மாநிலமான புதுச்சேரியிலிருந்து எத்தனால் கொண்டு வரப்பட்டுள்ளதால் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. வழக்கறிஞர் கே பாலு தரப்பில் ஆண்டுதோறும் இது போல தொடர்வதால் அதை குறிப்பாக வழக்காக அரிதான வழக்காக கருதி இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு அல்லது சிபிஐக்கு வழக்கை மாற்ற வேண்டும். அரசே போலீஸ் அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்துள்ளது. இதில் இருந்து போலீஸ் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு இடையில் தொடர்பு உள்ளது என்பது தெளிவாகிறது. இதனால் சுதந்திரமான அமைப்பு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக வழக்கறிஞர் மோகன்தாஸ் குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் உள்ளூர் அரசியல்வாதிகள் துணை இல்லாமல் கள்ளச்சாராயம் இல்ல குறிப்பாக உற்பத்தி செய்து கொண்டு வந்து விற்க முடியாது. ஆனால் போலீஸ் அரசியல்வாதிகள் தொடர்பில்லை என அரசு கூறுகிறது. கள்ளச்சாராய உற்பத்தியாளர்கள் விற்றவர்கள் மீது மட்டும்தான் வழக்கு பதிவு செய்துள்ளதை தவிர தொடர்புடைய அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. கர்நாடகா, ஆந்திரம், புதுச்சேரி மாநிலங்களில் இருந்து மெத்தனால் கொண்டு வரப்பட்டுள்ளதால் இந்த வழக்கு விசாரணையில் நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என வாதிடப்பட்டது. அந்த அடிப்படையில் குறிப்பாக இந்த வாதங்களுக்கு பதிலளித்து தமிழக அரசு தரப்பில் எதிர்காலத்தில் இது போன்ற நிகழ்வுகளை தடுக்க ஆலோசனை வழங்க ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது எனவும், கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். காவல் கண்காணிப்பாளரும் மதுவிலக்கு பிரிவு அதிகாரியும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். வழக்கை விசாரிக்க சிபிசிஐடி டிஎஸ்பி தலைமையில் 50 பேர் அடங்கிய 16 தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 24 பேரில் 11 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் என குறிப்பாக புலன் விசாரணை முடிந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் சிபிஐக்கு மாற்றுவதால் எந்த பயனும் இல்லை. உள்ளூர் அரசியல்வாதி போலீசார் உடனடியாக செயல்பட்டுள்ளனர் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என தமிழக அரசு சார்பாக வாதிடப்பட்ட நிலையில் காவல்துறைக்கு தெரியாமல் கள்ளச்சாராயம் மரணங்கள் நடந்தது என்பதை ஏற்க முடியவில்லை எனவும் மாநில போலீசார் கண்டும் காணாமல் இருந்துள்ளதை இச்சம்பவம் தெளிவாக்கிறது. அதே வேளையில் காவல்துறை அதிகாரிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை திரும்ப பெற்றது தவறு என குறிப்பிட்டு சிபிசிஐடி விசாரணை ஆவணங்களை அனைத்தையும் சிபிஐ வசம் வழங்க வேண்டும்.
குறிப்பாக தவறு செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தற்சமயம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை விசாரிக்கும் போது கேவி எங்களை அணுகாமல் எந்த விசாரணையும் செய்யக்கூடாது என கேவியட் மனு கூட இன்புத்துறை சார்பாக தாக்கல் செய்திருப்பது மிக முக்கிய செய்தியாக இருக்கிறது.